பெருசாக இருக்கிறதுக்கு பயப்பட வேண்டிய அவசியமே இல்லை. தாரான்றது ஜஸ்ட் வச்சா மட்டும் போதும். ஸோ மற்ற தெய்வங்களாக நம்ம பயப்படலாம். ஆனால் தாராதேவி வந்து மாஸ்டர் அப்படின்னு சொல்லுவாங்க. மாஸ்டர்னா குரு. ஸோ நமக்கு எல்லா விஷயத்துக்கும், நம்ம ஆன்மீக பாதையிலும் சரி, நம்ம வாழ்க்கை பாதையிலும் சரி, எல்லா விஷயத்திலையும் வழிகாட்டக்கூடிய ஒரு குருவாக இருந்து நம்மளை கைட் பண்ணக்கூடியவ தான் தாராதேவி. இவளை வந்து நார்த் ஈஸ்ட் டைரக்ஷன் இல்லைன்னா நார்த் வெஸ்ட் பண்ண மாதிரி நம்ம வச்சோம் சொன்னோம்னா நம்மளோட இடத்துல, அது வந்து பார்த்திங்கன்னா படிக்கிற இடமா இருக்கலாம், இல்லை நம்ம வீட்டில் எந்த பிளேஸாக வேணா இருக்கலாம், நம்மளோட ஆஃபீஸில் இருக்கலாம், எங்கே வேணாலும் இந்த தாராதேவிக்கெலாம் 3 இன்ச்சு தான். நீங்கள் பார்த்தீங்கன்னா தெரியும், 3 இன்ச்சு தான் அளவே, அம்பாலோட அளவே 3 இன்ச்சு தான். ஸோ இதோட ப்ரைஸ் அப்படின்னு பார்க்கும்பொழுது 850 ரூபா. அம்பாலோட ப்ரைஸ் வந்து 850 ரூபா. 850 ரூபா பட்ஜெட்டில் இவ்வளோ அழகாக அற்புதமாக ரொம்ப வடிவமைப்போட அம்பாள் வந்து பார்த்தீங்கன்னா முத்திரை, யோக முத்திரையோட இந்த பத்மாசனத்தோட அம்பாள் உட்காந்துருக்கா. ரொம்ப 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 அற்புதமாக இருக்கக்கூடிய இந்த தாராதேவிக்கு அவளுக்குரிய மந்திரத்தை ஜெபிச்சு மந்திர உரு கொடுத்து ஹீல் பண்ணி.